வணக்கம். 1965ஆம் ஆண்டு லண்டன்ல இருந்து இலங்கைக்கு பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்ட ஓஸ்டின் லொரி ஒன்று யாழ்ப்பாணத்தில் உடனடியாக விற்பனைக்காக இருக்கு. இந்த லொரி ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் லொரி. இந்த வீடியோவில் இந்த லொரி பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மற்ற இந்த இங்கிலாந்து லொரியை பற்றி சொல்லுங்க. இதை பற்றி எனக்கு தெரியாது பெரிய அளவில்.
இது வந்து ஐயா 1965ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்தது.
இலங்கைக்கு பிராண்ட் நியூவாக நீங்கள் எடுத்தது?
Brand new.
எடுத்து இது ஃபர்ஸ்ட் ஓனர்லாம் இருக்கு. ஓ, 65ஆம் ஆண்டு வந்த என்றால் மற்ற இப்போ என்ன 100% ரன்னிங் கண்டிஷன் தான்.
இப்போ எடுத்து ஓடிக்கொண்டு தான் நிற்கிறோம். இப்போ அது ஓடிக்கொண்டு இருக்குது. ஒரு முந்தி ஆரம்ப காலத்தில் இது எல்லாம் அந்த பொருட்களை வீட்டு சகல சாமான்களையும் பொதிகள் எல்லாம் ஏற்றி ஏற்றி இறக்கின வண்டி.
ஆமாம்.
ஆனபடியா இது இப்போ என்னட்ட வேற வேற வண்டிகளை நின்றது. ரெண்டு மூணு வாகனம் இங்கிலாந்துலேருந்து வந்து அந்த அதே வெள்ளைக்காரர் வந்து கண்டியில இருக்கிறேன்.
ஆமாம்.
அப்ப வந்து ரெண்டு லொரி எடுத்திருக்கிறாங்க. இப்போ போன மாசத்துக்கு ரெண்டு லொரி என்னட்ட இருந்து எடுத்திருக்கிறாங்க. இது யாழ்ப்பாணத்துல ஒரு நாலு லொரி தான் நிக்குது இப்ப.
இந்த இது ஒஸ்டின்.
ஆஸ்டின் எல்டியோ. இதுல ஒரு நாலுல இப்ப ரெண்டா கண்டிக்கு கொண்டு ஓட்டினோம். அது வெள்ளைக்காரர் அவங்க லண்டன்லயே அவங்க பார்த்து அந்த இடத்துல உள்ளாங்கலாம் வந்து இங்க எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம்.
அப்ப அதை எடுத்துக்கொண்டு தேயிலை தோட்டத்துல வச்சிருக்காங்க. அதை தங்களை டூரிஸ்ட் வாராக்களை எடுத்து ஓடுறதுக்கு.
அதை விட இது இப்போ என்ன கண்டிஷன் 100க்கு நல்ல
ஒரு 75% கண்டிஷன்ல நிக்குது ஐயா.
ஓ, இன்ஜின் என்ன ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமே.
இன்ஜின் எல்லாம் நீங்க அப்படியே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
பார்ப்போம், ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். உள் பக்கங்களையும் பாருங்க.
பாருங்க ஐயா.
ஒரு குறைஞ்ச விலையில இங்கிலாந்து லொரி வந்து விற்பனைக்கு இருக்கு.
75.
பார்ப்போம், ஸ்டார்ட் பண்ண போகிறேன். 65ஆம் ஆண்டு வந்து ஒரு இங்கிலாந்து ஓஸ்டின் லொரி. தற்சமயம் ஒரே ஒரு லொரி தான் யாழ்ப்பாணத்தில் நிற்குது. பார்ப்போம் அப்படின்றத.
அதெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இதை கொண்டு போறதுக்கு
இதை நாங்கள் ஒரு விலை என்றால் நான் உடனே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு தொடர்பு கொள்ளுங்க. நான் நம்பர் போடுவேன் டிஸ்பிளேயில். இவர்கிட்ட இதை மாதிரி என்ன ஒரு ரெண்டு நிற்க.
ஓ, ரெண்டு ரெண்டு தான் நிக்குது. ரெண்டு ரெண்டு தான் நிக்குது. இலங்கையிலே யாழ்ப்பாணத்துல நாலு லொரியில ரெண்டு போயிட்டு கண்டிக்கு ஏத்திட்டுனா ரெண்டு மாத்திரம் இருக்குதா.
ஓ, அதை விட பாருங்க, ஒரு இங்கிலாந்து
இதை விட்டா அந்த பாரம்பரியம் முடிஞ்சிடும்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் ஹீட் பண்ணி, இது ஒரு ஹீட் மாடல் தானே. ஹீட் பண்ணி உடனே அடித்த உடனே ஸ்டார்ட். இவர் நான் நினைக்கிறேன் இப்போ எடுத்து ஸ்டார்ட் பண்ணுவார். உடனே புது லொரி மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பாருங்க. 65ஆம் ஆண்டு வந்த லொரி. புறா சொல்கிற மாதிரி இல்லை. இன்ஜின் 100க்கு 100 வீதம்னு சொல்லி இருக்கிற ஒரு இங்கிலாந்து லொரி. சரி அண்ணா, இது வந்து டீசல் எவ்வளோ வேலை செய்யுது?
ஐயா, ஒரு லிட்டருக்கு ஒரு 6 கிலோமீட்டர் கிட்ட வேலை செய்யும்.
ஒரு லிட்டர் 6 கிலோமீட்டர் வேலை செய்யும். அது எடுங்க பார்ப்போம். ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்கு 100க்கு 100 வீதம். அதை விட இதுக்குரிய பார்ட்ஸுகள் எல்லாம் செகண்ட் ஹேண்டாக எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு.
சும்மா நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி எடுத்து ஓடுறார் பாருங்க. இது இந்த விலையை எங்கே கேட்போம். டயர் பழங்கள் எல்லாம் ஒரு அரை கண்டிஷனில் இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இது வந்து கன பேர் வந்து தங்கண்ட ஒரு ஞாபகார்த்தமாக எடுத்து விடலாம் ஒழிய ஒரு அளவான ஒரு இங்கிலாந்து லொரி வந்து இது பழைய ஓஸ்டின் லொரியால் சில பேர் முந்தி வச்சிருந்தாக்கள், இது இந்த அனுபவம் உள்ளாக்கள், இதில் விருப்பம் உள்ளாக்கள் வந்து கூடுதலாக எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து குறைஞ்ச விலை தான் சொல்கிறார். என்ன விலைன்றதை கேட்டு பார்ப்போம். பஸ் என்ன விலை இது? உங்கள் விலை கடைசி
கடைசி ஒரு 8.25 கொடுப்போம்.
8.25, 8,25,000 ரூபா.
ஓ, கணக்கு
இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே.
தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு சொல்லியிருக்கிறோம். பார்த்து பேசி செய்யலாம்.
அதை விட உங்கள்கிட்ட உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், உங்களுக்கு எடுத்து நேரடியாக உங்களோட எடுத்து கதைப்பினா. இது வந்து இவற்றை லொரி வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு ஆயிருக்கு. இந்த கடை வந்து இந்த ஆரியோலன் சந்தியில இருந்து வேம்படி சந்திக்கு போகிற வழியில் இந்த டேவிட் பீரிஸ் ஒரு பார்ட்ஸ் கடை வச்சுக்கிறார். ஆட்டோ பார்ட்ஸ் கடை, மோட்டர் சைக்கிள் parts கடை இருக்குது.
ஆட்டோ பாட்டு மோட்டர் சைக்கிள் டயர்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவோம்.
ஓ, அவர்கிட்ட இந்த இதை மாதிரி இங்கிலாண்டோட ஓஸ்டின் ரக லொரி ரெண்டு நிற்கு, ரெண்டு நிற்கு.
என்னது தற்பொழுது ரெண்டு நிற்கி இதெல்லாம் பொறிச்சு
முதல் மைனர் காரெல்லாம் நின்றத
மைனர் ஜெர்மன் பாக்ஸ் செகண்ட் எல்லாம் நான் இறக்கி விற்றேன்.
எல்லாம் கூட நீங்கள்லாம் வச்சுக்கிறீங்களே.
நானும்
நீங்கள் என்னத்துக்காக இதில் ஆர்வம் கூட இந்த பழைய இங்கிலாண்டோட வாகனத்துக்கு?
இது என்ன நான் என்ன அது என்னன்னு சொன்னா, நான் பிறந்து வளர்ந்த காலத்துலேருந்து இங்கிலாந்து வாகனம், ஜெர்மன் வாகனம், இதில் தான் நான் அந்த பிறந்து வளர்ந்த காலத்துலேருந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
ஓ
அதை தான் ஜப்பான் வாகனம் இப்போ தான் வண்டி வண்டி ஓடுறேன்.
ஓ
அது இப்போ புதுசாக வந்த வண்டி எல்லாமே 50 வருஷத்துக்கு முன்னுக்கு இங்கிலாந்து வாகனங்கள், ஒஸ்டின் வாகனங்கள் தான் வந்தது இங்கே இலங்கைக்கு.
ஓ நீங்களே பார்த்துருப்பீர்கள். இப்போ 60 வந்து ஒரு 60 வருஷத்துக்கு மேலே இவர் இப்போ எடுத்து ஓடி இருப்பார். இன்ஜின் எல்லாம் அடித்த உடனே ஸ்டார்ட். இதுக்கு பார்ட்ஸ் எல்லாம் நார்மலாக எடுக்கக்கூடிய மாதிரி தானே இருக்குது.
ஓ, நம்மள இங்கிலாந்து பார்த்தா எல்லாம்
இதுக்கு வந்து பார்ட்ஸுகளும் எடுக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து இப்போ பயன்பாட்டுக்கு என்னத்துக்கு இப்போ பிஸ்னஸ்கள், மரக்கறி வியாபாரம்
இது வந்து மரக்கறி வியாபாரம், பழ வியாபாரம், மற்றது அரிசி மாச்சிங்கள், அந்த பலசர கடை வியாபாரம் எல்லாம் ஏற்றலாம்.
எல்லாம் செய்யலாம். 100க்கு 100% நல்ல கண்டிஷனில் இருக்குது.
மற்றது இது அப்படியே இந்த சோடா விட்டுக்கிற சோடா போத்தல் இப்போ இதுக்கு சோடா சேல்ஸு சேல்ஸுக்கு ஒரு வாகனம்.
ஓ, சேல் செய்கிறதுக்கு அந்த கொஞ்சம் பேரமான வெயிட்டான லொரியில் போடக்கூடிய, அதை விட சும்மா உருளைக்கிழங்கு வெங்காயம் வியாபாரம் தமிழ்லையும் போய் வருமோ?
ஓ, எல்லாம் செய்யலாம். எங்கெங்க வச்சு என்ன செய்யணுமோ செய்யலாம். புது மாடல் வாகனம்,
அப்படி செய்யலாம். இவர் சொல்கிறார் இதுக்கு புரண்டி ஒன்றும் இல்லை, நீங்கள் காசை கொடுத்து எடுத்துக்கொண்டு போக வேண்டியதான். ஒரு இங்கிலாந்து ஓஸ்டின் ரக பழைய மாடல் வாகனம், ஒரிஜினல் இதுகளாக இருக்குது.
பழைய வாகனம் ஒரு இடத்துல ரெண்டால் ஆட்கள் பார்த்து அதை வண்டியை பார்த்து இறங்குவாங்க. இது ஒரு வியாபாரம், தேங்காய் வியாபாரம் செய்தாலும் ஒரு இடத்துல கொண்டே விட்டுட்டு வந்தா வண்டியை பார்ப்பாங்க முதல்ல.
இறங்குவாங்க. அதை விட வெள்ளைக்காரர் எல்லாம் வந்து எடுத்துருக்குறாங்களே,
ரெண்டு வாரம் வெள்ளக்காரருக்கே கொடுத்துருக்கேன். லண்டன்லேருந்து வந்து அங்கத்தி ஆக்கள் லண்டன்லேயே பிறந்து வளர்ந்தவனுக்கே கொடுத்துருக்கேன் ரெண்டு லாரி.
லண்டன்ல இருந்து வந்து எடுக்கிறான். அதை விட இந்த வாகனங்களை வந்து பார்க்குறாங்களே.
ஓ, சும்மாக்களே வந்து வந்து
உங்கள்கிட்ட ஒரு ஜேர்மன் வாகனம் நின்றதோ முதல் பாக்ஸர் நின்றதா?
ஜெர்மன் பாக்ஸுக்கு என்னண்டோ அது 2 லட்சம் 2,00,000 ரத்தம் கட்டின வண்டி.
மற்ற இது மாதிரியான பழைய வாகனங்கள், ஜேர்மன், இங்கிலாந்து என்ற வாகனம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் வேணுமென்றாலும், பார்ட்ஸுகள் என்ன வேணுமென்றாலும் இவரோட தொடர்பு கொள்ளுங்க. இவர்கிட்ட கடை வந்து ஆரியோலன் சந்தியில் தான் இருக்குது. இதுதான் ஆரியோலன் சிக்னல் சந்தி.
பஜாஜ் பஜாஜ் கம்பெனியா, பஜாஜ் கம்பெனி.
இதில் பஜாஜ் கம்பெனி இவன் சன்னதி முருகன் பேர் பார்ட்ஸ்.
பஜாஜ் கம்பெனி.
பஜாஜோட
எம்ஆர்எஃப் டயர்கள் அது
ஒரிஜினல் பார்ட்ஸுகள் விற்கிறார். அடுத்து இது வந்து நீங்கள் என்ன மாதிரி இந்த பார்ட்ஸ், ஒரிஜினல் பார்ட்ஸ் டேவிட் பீர்ஸோட?
இது ஒரிஜினல் டேவிட் பீஸ் போட்ட கம்பெனியில இருந்து கிட்டத்தட்ட நான் அவையிலும் யாழ்ப்பாணத்துக்கு அழைச்சேன் நான் ஒரு காலத்துல.
ஓ.
25 26 வருஷம் உண்டாக்கிறேன் டேவிட் பீஸ் போட்ட கம்பெனியை அழைச்சி, யாழ்ப்பாணத்துக்கு அழைச்சி பழைய காலத்து த்ரீ வீல்ல இருந்து இப்போ புது வரையும் உரிய த்ரீ வீலர் வரையும் பார்ட்ஸ் இறக்குமதி செய்கிறோம். பைக்குக்குரிய பார்ட்ஸ் இறக்குமதி செய்து அதை சேல் பண்றோம். வாகன திருத்த வேலைகள் செய்கிறோம். MRF tyre.
ஆ, எல்லாம் ஒரிஜினல் டயர்கள் இருக்கு.
அதாவது அதில் பஜாஜ் கம்பெனிட்டு எம்ஆர்எஃப் டயர்.
இது டியூப்லெஸ் தானே?
ஓ, டி பிளஸ் நோ ரெண்டு இருக்கு, நோ மழை இருக்கு.
நார்மல் இருக்குது. மற்றதும் பஜாஜின் ஒரிஜினல் பார்ட்ஸுன்ற இவர் ஒரு ஏஜென்ட், அதாவது முகவர் ஒரு ஆள்.
ஓ, ஏஜென்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ரெண்டும் செய்தனால் இப்போ ஏஜென்ட்டாக இருக்கிறேன்.
இது வந்து கன பேருக்கு தெரியாது. இந்த கடை இந்த ஆரியோலன் சந்தியிலேருந்து வேம்படி சந்திக்கு போய் ஆரியோலன் சந்தியிலேயே இருக்குது. இந்த பழைய காலத்து இங்கிலாந்து வாகனங்கள் அடி நிற்கும் ரெண்டு வாகனம், அதோடு தான் இந்த கடையும் இருக்குது. சந்நிதி முருகன் பார்ட்ஸ் கடை. இவற்றை நம்பர் வந்து ஃபோன் நம்பர் 077 711 0199. அடுத்தது 021 222 52 02. நீங்கள் இந்த வாகனங்கள் எடுக்க வேணுமென்றாலும், வேறு ஆட்டோ சம்பந்தமான வேறு பார்ட்ஸுகள் எடுக்க வேணுமென்றாலும் இவற்றை ஃபோன் நம்பருக்கு எடுத்து இவரோட முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.